இந்த வெள்ளை யானையில் வெள்ளை யானையில் சுந்தர பெருமான் சேர பெருமானும் ஒரு நேரே கைலாயத்துக்கே போகிறார்கள். ஞானசம்பந்தரெல்லாம் முக்தி அடைந்தாலும் நாம் பார்க்குறோம். அப்பர் சுவாமிகள்லாம் திருப்புகழை முக்தி அடைஞ்சாமல் பார்க்கணும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நேரே கைலாயத்துக்கே சென்று விட்டார். இதெல்லாம் ஒரு அற்புதங்கள் நடந்த நாளாக நாமெல்லாம் பார்க்கிறோம். அதெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த உயிர் ஆன்மா வந்து இறைவனுடைய திருவடியை சேர வேண்டும். சேருவதற்காகத்தான் நம்மெல்லாம் பிறவியை எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். பிறவியாகிய பெருங்கடலை நாமெல்லாம் கடக்க வேண்டும். எத்தனையோ பிறவி நாம் பிறந்து எடுத்து விட்டோம். பிறவி பெருங்கடல் நீந்தவன் நீந்தார் இறைவனடி சேராதா என்று சொல்ல இந்த பிறவியாகிய பெருங்கடலை கடப்பதற்கு ஒரு நமக்கு இந்த மனித பிறவி கிடை கிடைத்திருக்கிறது. மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று திருஞான சுவாமி சொல்வது அருமையான ஒரு பிறவி நம்ம கிடைத்திருக்கிறது. ஐந்தறிவு முடிந்து ஆறாவது வரையிலும் நம்ம வந்திருக்கிறோம். இது நல்லதையே செய்யணும், நல்லதே நாம் நினைக்க வேண்டும். இந்த மனம் வந்து தூய்மை அடைய வேண்டும். அதான் மனத்துக்கண் மாசில நாத, அந்த மனம் வந்து தூய்மை அடையும். தூய்மை அடைந்தால் தான் இறைவனை சேர்ந்த அழுக்கு வந்து மும்மல குற்றங்கள் ஆணவம் கன்மம் மாயை இதெல்லாம் மும்மல குற்றங்கள் இதெல்லாம் நீங்கணும். நீங்கினா தான் நம்ம இந்த உயிர் வந்து இறைவனுடைய திருவடி சேரலாம். ஏன்னா ஏ இந்த பிறவி என்பதே நமக்கு துன்பம் நமக்கு தந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா எப்படி நம்ம சந்தோஷம் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் ஒரு நாள் நம்மளை துன்பத்திலே ஆழ்த்தி விடுகிறது. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த உயிர் எப்போ பிரியுதுன்னா நமக்கே தெரியாத நிலையில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஏதோ நூறு வயசு தான் வாழ்வோன்னு.